வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஒரு மணிக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு மூணு மூணு அஞ்சுக்கு மூணு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. பி போர்டில் அஞ்சாம் நம்பரும் சி போர்டில் மூணாம் நம்பரும் ரொம்பவே சூப்பராக வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அஞ்சு மூணு நம்ம வந்து ஒரு பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசியில் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருந்ததில் அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு ஷோக்கும் சேர்த்து ட்ரபிள்ஸில் டார்கெட்டில் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இது வந்து ஆறு மணிக்கு நம்மளுக்கு டபுள்ஸில் வந்து இறங்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் மூணு மூணு ஷோக்கும் சேர்த்து தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆறு மணிக்கு மெயினாக சொல்லியிருந்தோம். ஆறு மணிக்கு வரலை, ஆனால் ஒரு மணிக்கே வந்து இறங்கிருச்சு. நம்ம எதிர்பார்த்ததில் ஒரு டபுள்ஸ் வந்து ஒரு மணிக்கு வந்து இறங்கிருச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் ஒரு நம்பர் வந்து சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. பிசி வந்து ஒரு பாக்ஸில் வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் நம்மளுக்கு டார்கெட்டில் வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழு மூணு ஒம்பது ஏழாம் நம்பர் பாருங்கள், ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு, அது போர்டு மாதிரி வந்திருக்கு. ஏழு மூணு அப்படின்னு ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா ஏபியில் கொடுத்து ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு ஏழு மூணு அப்படின்னு. ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இது வந்து ஏழு மூணு வந்து நம்மளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகுது. ஏபி தான் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர், இதில் வந்து மூணாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆல் போர்டு நம்பர் வந்து கண்டிப்பாக உள்ளே வந்துடுது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு ஆல் போர்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இதில் ஒரு செட்டு பாக்ஸு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஒரு போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. ஜீரோ மூணு ஆறு, இந்த ஜீரோ மூணு ஆறுக்கு ஆறாம் நம்பர் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஜீரோ மூணு நம்மளுக்கு இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. மெயினாக ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு மற்ற கெஸ்ஸிங் எல்லாமே மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பெருசாக எதுவும் வெற்றி கிடைக்கல. ஒரே ஒரு போர்டு மட்டும் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பரான வெற்றி நம்மளுக்கு ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சரி ஓகே நண்பா, அடுத்து பாருங்கள்.
எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குது நண்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் மெயின் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த குரூப்பில் சேரணும் அப்படின்னா, கெஸ்ஸிங் குரூப்பில் சேரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்நூறுரூவா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். முந்நூறுரூவா கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் கிடைக்கும் நண்பா. முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala நாலு ஷோக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் கிடைக்கும். ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர்ஸை அதில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கங்க, கட்டாயம் கிடையாது. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது ஒன்று ஒம்பது ரெண்டு ஒம்பது ஆறு மூணு ஒன்று மூணு ரெண்டு மூணு ஆறு. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று ரெண்டு ஒம்பது ஒன்று ஆறு ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது எட்டு ஆறு மூணு ஒன்று ரெண்டு மூணு எட்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு நாலு ஒன்று ஒன்று நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு நாலு எட்டு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு எட்டு. அடுத்து பாருங்கள் all all board guessing number கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு அஞ்சு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு நாலு எட்டு ரெண்டு எட்டு ஆறு நாலு ரெண்டு நாலு ஆறு அஞ்சு நாலு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு ரெண்டு எட்டு நாலு மூணு எட்டு ஆறு ரெண்டு எட்டு ஆறு மூணு அஞ்சு நாலு ரெண்டு அஞ்சு ஆறு மூணு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒம்பது ஒம்பது ஒன்று ஒன்று நாலு நாலு அப்படின்னு நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். அதாவது ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த நாலு ஷோக்கும் மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். நம்மளுக்கு ஆறு மணிக்கு தான் தொடர்ந்து வந்து டபுள்ஸில் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு மாற்றி அடிச்சிருக்காங்க. நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரில. அப்போது ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கூட ஏன்னா ப பெண்டிங்கில் கிடக்கு, அதில் கூட டபுள்ஸில் அடிக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி வேணாலும் வரலாம் நண்பா.
அவங்க கணக்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கெஸ்ஸிங் குரூப் இருக்குது. கெஸ்ஸிங் குரூப் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா மெயின் சேனலோட லிங்க் பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து எனக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. நாலு ஷோவுக்கும் சேர்த்து நாலு ஷோவுக்கும் கெஸ்ஸிங் கிடைக்கும், ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரை. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.